நீ கேட்ட மாதிரி ஒரு பாடியை பார்த்துட்டேன். நாங்கள் வந்து வந்து குடும்ப கட்டுப்பாடு பிளான்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
சரி.
அதை பார்த்தீங்க அப்படின்னா தெருல தெருல நாயெல்லாம் பிடிச்சி பிடிச்சி அவன் வேலையை பார்த்துட்டு அனுப்பிச்சுட்ருவாங்கல்ல.
ஆ சிக்கியிருக்கு, ஒரு ஆடு சிக்கியிருக்கு. இந்த இப்போ உடனே அறுக்கணுமா?
தம்பி மூச்சை பார்த்தா கோவம் வருது அவங்களுக்கு. சட்டி சோறை உரிக்கிறதுக்கு முன்னாடி நம்மளுக்கு ஜட்டி சோறை உரிச்சு எடுத்துருவேன்.
என்னை கண்டம் பண்றேன்னு பாக்குறியா?
பத்து பேர்லாம் பத்தாது, ஒரு ஐம்பது பேர்த்த அனுப்பிச்சு விடுவாங்க. அண்ணா வணக்கம்ண்ணே. தம்பி பேர் பழனிக்குமார்ண்ணே.
இல்லை. ம்
பக்கத்தில் நம்ம அண்ணன் ஒருத்தர் ஹாஸ்பிட்டல் வச்சுருக்காப்புல. அப்புறம் இந்த பில்டிங் எப்படி பக்கத்து பில்டிங்கு.
ஓகே. இங்கிட்டா? சரி சரி.
ஆமாண்ணே. சரி சரி, ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன சின்ன விஷயங்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பொதுநலமாக பண்ணுவாங்க தெரியுமா, ரோட்டில் போகிறவங்க வரவங்ககிட்ட அவங்களோட ஹெல்த் செக்கப்லாம் பண்ணுவாங்கல்ல.
ஆமாம்.
ஸோ அந்த மாதிரி விஷயம் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
புதுசா இருக்கு.
நீங்கள் ஒவ்வொன்று சொல்லிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு சும்மா நார்மலாக உங்கள் ஹைட்டு வெயிட்டு இதெல்லாம் செக் பண்ணிவிட்டு கொஞ்சம் என்னென்னு பேசிட்டா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
ம் சரி பண்ணுவோம்.
பேசிடலாமாண்ணே? ஒன்றுமே இல்லை, நீங்கள் உங்கள் ஹைட் வெயிட் மட்டும் சொல்லுமா, ஏன்னா கணக்கு எடுத்த மாதிரி காமிக்கணும், வேற ஒன்றும் இல்லை. இத்தனை பேருக்கு நாங்கள் கணக்கு எடுத்து நாங்கள் சொல்லியிருக்கோம் அப்படின்ற மாதிரி காமிக்கணும். நீங்கள் சொன்னீங்கன்னா கரெக்டாக பண்ணிடலாம். சொல்லுங்கண்ணே, உங்கள் ஹைட் வெயிட் மட்டும் ஏதாவது சொல்லிட்டீங்கன்னா. ஹைட் எவ்வளோண்ணே?
வெயிட்டு தொண்ணூறு கிலோ.
தொண்ணூறு கிலோவாண்ணே?
ம்
கம்மியாக இருக்கீங்களேண்ணே. இல்லை பார்த்தா எப்படியும் ஒரு நூற்றி பத்து அந்த ரேஞ்சில் இருக்கா?
ஏன்பா?
அதான் வேற ஒன்றும் இல்லை.
இல்லை இல்லை தொண்ணூறு.
நான் திண்ணைய பிடிச்சு நடக்கும் போது நீ என்னைய பிடிச்சு நடந்தா என்ன திமிரா பேசிட்டு போறா பாத்தியா?
சொல்கிறேன் சொல்கிறேன். ஆண்ணே அண்ணா, நீ கேட்டல, நீ கேட்ட மாதிரி ஒரு பாடியை பார்த்துட்டேன். என்ன ஆள் பார்த்தா ரொம்ப ஒரு மாதிரி அகட்டையாக இருக்காப்புல.
தம்பி சொல்கிறத கேளியா, என்ன அகட்டையாக இருக்காரு வைக்கிறாருன்னு.
ஆ அண்ணே ஒரு சொன்னேன். அண்ணே ஒரு நிமிஷம் அண்ணே. அண்ணே நான் என்ன சொல்கிறேன்னா, ஆமாண்ணே, நீ என்ன நான் நாலு பேர்த்த மட்டும் அனுப்பிச்சுடுறேன்னு சொன்னல, ஆளுக்கு ஒரு கையை ஆளுக்கு ஒரு காலை பிடிச்சோம்னா கரெக்டாக தூக்கிட்டு போயிடலாம்னு. இப்போ நீ என்ன பண்ண, எக்ஸ்ட்ரா ஒரு நாலு பேர்த்த போட்டு எட்டு பேர்த்த அனுப்பிச்சுன்னு வச்சுக்கேன். ஏன்னா ஒரு கைக்கே ரெண்டு பேர் தேவைன்னு நினைக்கிறேன். ஆமாம், ஒரு ரெண்டு பேர் மேலே வேறு உட்கார வச்சுக்கணும். அப்புறம் பத்து பேர்த்த அனுப்பிச்சுட்றியா? நான் எதுக்கா? ஏனே இங்கே நான்லாம் அவர் பக்கத்துலேயே போகிறதுலாம் இப்போ இப்போ பயப்படுறேன் அந்த மாதிரி இருக்காப்புல. அப்படின்னா பார்த்து உனக்கு புரியுதா? நானே அவர் பக்கத்தில் போகிறது பயப்படுறேன்னா இப்போ நம்ம பசங்கள்லாம் பயப்படுறாங்களா மாட்டாங்களா?
தம்பி சொல்கிறத கேளியா, ஃபோனை கட் பண்ணு.
அண்ணா நீ என்ன தெரியுமா பண்ணுற, டக்குன்னு வண்டியிலேருந்து ஆளை மட்டும் அனுப்பிச்சுட்டுன்னு வச்சுக்கேன்.
ஃபோனை கொடு.
சரி சரி, ஃபோனை மட்டும் தயவு செஞ்சு ஃபோனை மட்டும் எடுங்க.
ஒரு ஃபோனை குடியா, ஃபோனை ஒரு நிமிஷம் கூட.
அது வந்து தவறான விஷயம். ஆனால் அதாவது ஒரு ஆ அகட்டையாக தானே வேணும்.
நீ உனக்கு அகட்டையாக தானே ஆள் வேணும். அகட்டை அகட்டை எதுக்கு எதுக்கு சொல்லியா?
எதுக்கு ஒன்றுமே இல்லைண்ணே. அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, சில நாங்கள் வந்து வந்து குடும்ப கட்டுப்பாடு பிளான்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
நீ சொல்லியா எதுக்கு அகட்டையா வேணும் சொல்லு.
அதை பார்த்தீங்க அப்படின்னா தெருல தெருல நாயெல்லாம் பிடிச்சி பிடிச்சி அவன் வேலையை பார்த்துட்டு அனுப்பிச்சி விட்ருவாங்கல்ல.
சரி. ஆ
What nonsense you are talking?
So அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மனுஷில் இப்போ பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
இப்போ அதுக்கு நாங்கள் தான் கிடச்சிருக்கோம்.
ஆமாம், ஏன்னா because now digital India you know.
அது நாங்கள் வந்து இப்போ வந்து ஓரமாக உட்காந்துருக்கோம். நாங்கள் வந்து நீங்கள் கேட்டோடனே நாங்கள் வரணும் அப்படின்றீங்க.
ஆமாம், now digital இந்தியாவில். ஸோ அதான் எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்படி ஒரு ரெண்டு பேரும் பெற்றிருப்பீங்களா?
அப்படியா?
யாரு பரவாயில்ல கூப்பிடுங்க, எத்தனை பேர் வந்தாலும் நாங்கள் எல்லாத்துக்குமே நாங்கள் பண்ணிவிடுவோம்.
இந்தா இருங்க, இந்தா இருங்க.
ஃபேமிலி பிளானிங், உங்கள் ஃபேமிலி பிளானிங்னு பத்து பத்து பேர்னாலும் ஓகே தான்.
ஆ இந்தா பண்ணிடுவோம். உங்களுக்கு எத்தனை பேர்? ஒரு பத்து பேர் போதுமா?
ஆளுக்கு பத்து பேர் வராங்க, ஆளுக்கு ஒவ்வொரு ஆளாக பிடிச்சா கேஷ் பண்ண கொண்டு போயிடலாம்.
இந்தா பண்ணுவோம், இந்தா பண்ணுவோம், இந்தா பண்ணுவோம், இந்தா பண்ணுவோம். மாப்பிள்ளை எங்கே மாப்பிள்ளை இருக்கீங்க?
மாப்பிள்ளை வீட்டில் இருக்க மாப்பிள்ளை
ஆ இந்தா ஒரு ஆள் சிக்கியிருக்கு, ஒரு ஆடு சிக்கியிருக்கு.
இல்லை மாப்பிள்ளை பாடி சிக்கியிருக்கு.
இந்தா இப்போ உடனே அறுக்கணுமா?
ஆடு தானா வந்து தலையை கொடுக்குது, கறி போட்டுடலாம்.
ஆ மாப்பிள்ள.
ஓகே தானே?
இப்போ வந்துடுவாங்க. உன் சட்டி சோறை இப்போ உரிச்சு எடுத்துருவாங்க.
ஒன்றுமே இல்லைண்ணே. வேணும் என் சட்டி சோறை உரிக்கிறதுக்கு முன்னாடி நான் உங்கள் ஜட்டி சோறை உரிச்சு எடுத்துருவேன்.
இப்போ எங்கள் சட்டி சோறை நீங்கள் உரிக்கிறதுக்கு முன்னாடி உங்களை நாங்கள் என்ன செய்வேன் தெரியுமா தம்பி?
நான் என்ன சொல்கிறேன்னா, இருங்க, இப்போ கோவப்பட்டுட்டு இருக்கீங்க. நான் எவ்வளோ டீசெண்டாக சிரிச்சு மூஞ்சியை பேசிட்டு இருக்கேன்.
என்னங்க உங்கள் டீசென்ட் எல்லாம் எங்களுக்கு இங்கே வேலையே கிடையாது.
தம்பி மூஞ்சியை பார்த்தா கோவம் வருதா உங்களுக்கு?
ஏதோ எம்ஏ மப்டியில வந்த மாதிரியே தெரியுது.
ஆமாடா வருதுடா, போக வருதுடா, உட்காரலாம் முடியாது.
கோவம் வருதா? ரெண்டு நிமிஷம் உட்காருங்க. கோவத்தை எப்படி எப்படி போக்க வைக்கிறேன்னு பாருங்க.
நீ யார் முதல்ல?
ஒன்றுமே இல்லைண்ணே, ஆள் வந்துட்டு இருக்காங்க. பத்து பேர் கையிலேயும் ரெண்டு ரெண்டு ஊசி இருக்கும்.
ஆ
அதில் ஒரு ரெண்டு ஊசி உங்களுக்கு இந்த குண்டியில் ஒரு ஊசி, இந்த குண்டியில் ஒரு ஊசி
என்னடா ஏதோ ஹோட்டல்ல போய் பொங்கல் வடை சாப்பிட கூப்பிடுற மாதிரி கூப்பிடுற?
குத்திட்டோன்னு வச்சுக்கோங்களேன்.
பாத்திரா பாடுறா. டேங்க அப்பா இவர் வருவாரா?
புதினா லைட்டாக அப்படி லைட்டாக ஒரு மாதிரி கே சொல்கிறேன் கேளுங்க.
டேய் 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 வாங்கடா, வா, நீ வா முதல்ல, இங்க வா, நீ வா, நீ முதல்ல இங்க வா, என் கூட வா முதல்ல.
ஏங்க இப்போ கோவப்படுறீங்க? நான் எங்கே வரேன்? நான் இங்கே தான் நிற்கிறேன். இங்கே வா வானா எங்கே எங்கே இருங்க. ஏங்க நான் சொல்கிறதே கேட்காம இவ்வளோ கோவப்பட்டுக்கிட்டு இருக்கீங்களேங்க.
நான் ம் முதல்ல நாங்கள் இங்கே எங்கனக்குள்ள என்ன நடக்குதுன்னு தெரியுமா உனக்கு?
இங்கனக்குள்ள நம்ம ரெண்டு பேரும் தான் நிற்கிறோம், நடக்கல. இல்லை
ஆ அப்புறம் என்ன நடந்துட்டுன்னு தெரியாம நீ பாட்டுக்கு வந்திருந்தா அகட்டே ஒரு ஆள் வராருன்ற, ஊசின்ற, இந்த குண்டின்ற, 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 இந்த குண்டின்ற.
என்ன நடந்திருக்கு? ஒன்றுமே யாருமே இங்கே நடக்கலை. நம்ம ரெண்டு பேரும் நின்றுக்கிட்டு இருக்கோம்.
டேய் என்கிட்டே வா.
ஆமாம், ஊசி கையில் போட முடியாதுண்ணே. ஏன்னா அந்த ஊசி வந்து பவரான ஊசி.
ஆ
இங்கே போட்டால் தான் உங்களுக்கு தாங்க முடியும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் பாடியை நீங்களாம் கையை தொங்கி இப்படி தொங்க போட்டுருவீங்க.
நான் எதுக்கு ஊசி போடணும்?
ஆல்ரெடி உங்கள் பாடியை பார்க்க ஜிம்முக்கு போகிற மாதிரி ஜிம்மில் போய் பாதி செயலிழந்துருக்கும்.
இன்னும் ரெண்டு இன்னும் ஜிம்மு தான் நான் வச்சிருக்கேன், ஜிம்மு தான் நான் வச்சிருக்கேன்.
ஜிம்மு தான் வச்சு ஓ ரொம்ப வசதியாக போச்சுண்ணே.
உன்னை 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 இப்போ ஜிம்முக்கு தூக்கிட்டு போய் என்ன என்ன செய்யறேன், கண்டம் பண்றேன்னு பாக்குறியா?
ஆ அண்ணே நீ
கண்டமனூர்காரு என்ன கண்டம் பண்ணிட்டாரு.
கண்டம் பண்ணிட்டானா?
ஆ பாத்துறியா?
இப்போ எதுக்கு இங்கே இருங்க. நான் அப்போவே சொல்ல முதல்ல நான் எவ்வளோ டீசெண்டாக பிஹேவ் பண்ணுறேன் அப்படின்னு.
நீ தான் என்னைய தூக்க முடியாது, பத்து பேர் வரணும்னு இல்லை, உன்னைய நான் இப்போ தூக்குறேன் பாக்குறியா?
எதுக்கு நீ அசிங்கமாக என்னைய போட்டு தூக்கிக்கிட்டு இருங்கண்ணே.
ஆ பாத்துருவோமா?
ஐயோ வால் இங்கே பார்த்தீங்களா, சில விஷயங்கள்லாம் இருந்தால் இந்த மாதிரி கோவம் வரும்.
இப்போ என்ன செய்யறேன்னு பாக்குறோமா? ஆ
இந்த கோவம்லாம் இருந்துச்சுன்னா ரத்த கொதிப்பு இருக்கும். ரத்த கொதிப்பு இருந்தால் பிபி தானே.
சரி, எனக்கு பிபி சுகர், எனக்கு பிபி சுகரு கை நடுக்கம் எல்லாமே இருக்கு.
பிபி இருந்துச்சுன்னா சுகர் இருக்கும். சுகர் இருந்துச்சுன்னா கை நடுக்கம் இருக்கும். ஆ எல்லாமே இருக்குது.
நீ ஊசி எடுத்துட்டு வா, வா வந்து போடு வா.
ஸோ இதெல்லாம் போகிறதுக்கு தான் ஊசி குத்த போக போகிறோம்.
நீ யாரு? உனக்கு எனக்கு என்னடா சம்பந்தம்? நீ எந்த பரதேசி பையன்? உனக்காண்டி நான் ஏன்டா ஊசி போடணும்?
ஆளை வந்துக்கிட்டு இருக்காங்கண்ணே.
வர சொல்லு, வர சொல்லு, எத்தனை
ரைட்ரா
ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணுங்கண்ணே.
பேராலும் வர சொல்லு.
ரைட்டு.
வெயிட் பண்ணுங்க, அஞ்சு நிமிஷம் உட்காருங்க.
இப்போ பாக்குறியா நீ என்ன நிலைமை யாருன்னு பாக்க.
இருந்தா ஊருக்கு, இல்லைன்னா சாமிக்கு. என்னடா அங்க சத்தம்? இந்த கிளம்பிட்டேன், இந்த கிளம்பிட்டேன்.
ஐயா அதான் அடிச்சு தோச்சிட்டீங்களே, அப்புறம் எங்க தூக்கிட்டு போறீங்க?
ஒரு ஏழு நாளைக்கு வச்சு அடிக்கிறதுக்கு தான்.
ஏழு நாளைக்கா?
இறக்கி விடுங்க. என்னங்க ஒரு பொசுங்க தூக்கிட்டு இருக்கீங்க அசிங்கமா ஒரு ஆம்பளை பையனை போய். இதெல்லாம் பொம்பளை பிள்ளை தானே அழகா தூக்கும்.
அப்புறம் என்ன? ஆ நீ ஆம்பளை பிள்ளையா இருந்தா பொம்பளை பிள்ளையா இருந்தா யாரை வேணாலும் தூக்கலாமியா?
நான் ஆம்பளை பையன் அண்ணே, புரிஞ்சுக்கண்ணே. நான் ஆம்பளை பையன், நீ ஒரு ஆம்பளை பையன். நீ வந்து ஒரு பொம்பளை பிள்ளை தூக்கணும்னா அழகு.
தம்பி நீ கேட்ட கேள்வி தப்பு.
நான் என்ன கேள்வி கேட்டேன்? நான் கேள்வியே கேட்க மாட்டேன் உங்ககிட்ட.
நீ என்ன கேட்ட வந்தோடனே?
நான் ஒரு அந்த ஒரு ஊசியை மட்டும் போட்டு விட்டான்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு ஒரு மாதிரி டிர்னு ஆகும். டிர்னு மயக்கம் போட்டுருவீங்க. மயக்கம் போட்டு லைட்டாக அறுத்து வேலையை பார்த்து நிறைய இருக்கிற நரம்பு இந்த நரம்பு தூக்கி இந்த நரம்புல ஒரு முடிச்சு, இந்த நரம்பு எடுத்து இந்த நரம்புல ஒரு முடிச்சு முடிச்சு போட்டு கட்டி வச்சுக்கோங்களேன், வர்றது வராது, ஆகுறது ஆகாது.
சரி, ஆ நீ என்ன வேணா செஞ்சுட்டே போவ, பேசிக்கிட்டே இருப்ப.
புரியும்னு நினைக்கிறேன். புரியுதா? ஆ நானா? ஏன்னா வேறு வேலையே இல்லை.
அதுக்கு நாங்கள் ஆளா தம்பி?
இல்லை இப்படி தான் உங்களுக்கு பேச்சு கொடுத்து நிற்க. இப்போ பார்த்தீங்களா, இப்போ எப்படி ஒரு பத்து நிமிஷம் பேசி வந்துருப்போம்.
உங்களுக்கு இதான் வேலையவா?
சரிங்களா?
ஆ
சரிங்களா? நான் பேசுறத கேட்டலாம் நின்றுட்டு இருக்கீங்க பார்த்தீங்களா?
ம்
நான் ஒரு பைத்தியம்.
தட்டி புளிங்கடா இவனை.
ஐயோ, தானா வர்ற விஷயத்தை தட்டி வர வைக்கிறது நல்லது இல்லைங்க.
Come on boys.
வந்துருச்சு, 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 வந்துருச்சு.
எல்லாம் காரணம் எங்கள் அண்ணன் தான். டேய் பத்து பேர்லாம் பத்தாது, ஒரு ஐம்பது பேர்த்த அனுப்பிச்சு விட்றா. ஆமா டேய் ஏமா வாடா டேய் ப்ளீஸ் எல்லாம் முடியலடா இல்லை டேய் சொன்னா கேளு. அண்ணே ஒரு சொ அண்ணே அண்ணே விடுங்கண்ணே, ஒரு சொ டேய் ஒரு சொ விடுங்கண்ணே, விடுங்க விடுங்க, முதல்ல நான் எங்கேயும் போகல, விடுங்கண்ணே விடுங்க விடுங்கண்ணே, அட விடுங்கண்ணே.
வா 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 நீ லாக் ஆயிட்ட தம்பி.
சரி நான் லாக் ஆகிட்டேனே, ஒரு சொ விடுங்கண்ணே.
உட்காரு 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 உட்காரு.
சரி நான் ஐயோ ஒரு சொ விடுங்கண்ணே சொல்கிறேன்.
ஏய் உட்காரு உட்காரு.
அண்ணே கை வலிக்குதுண்ணே.
நேரம் அது உடஞ்சிருக்கும்.
அண்ணா உங்களுக்கு உங்களை செய்ய வேண்டியது எனக்கு செய்யணும், அவ்வளோதானா அவ்வளோதானா அவ்வளோதானா?
பாரு. ஆமாம், இப்போ செய்ய கபாப் தான் இப்போ செய்கிறோம்.
கபாப் செய்ய போறீங்களா?
கபாப்
கபாப் எனக்கு பிடிக்காது,
வேற என்ன செய்யணும்?
எனக்கு வந்து கிரில்லு தான் பிடிக்கும், இல்லைன்னா தந்தூரி.
வா, இன்னைக்கு தந்தூரியா ஆக்கிடும்.
சரிண்ணே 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 சரி இருங்கண்ணே, கால் நே கால் நே நே கால் போயிட்டு கால் போயிட்டு இருக்குண்ணே, இருங்கண்ணே இருங்கண்ணே.
உன்னையவே தொங்க விட்றேன் அங்கே, இப்படி தொங்க விட்றேன்.
ஹலோ ஏ அண்ணா, மொதல் நாலு பேருண்ணே, அப்புறம் பத்து பேருண்ணே, அதுக்கப்புறம் ஐம்பது பேருண்ணேல.
வா.
தயவு செஞ்சு இப்படிலாம் பண்ணாதடா, ஒரு நூறு பேர்த்த அனுப்பிச்சு விட்றா. டேய் ஏ முழு.